ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போகக்கூடிய 4-வே நால்வழிச்சாலை, அதாவது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க. வல்லநாடு பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. வல்லநாடு பக்கம் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 4 வேலிருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 4 வேலிருந்து 3வது கிலோமீட்டரில் 480 ஏக்கர் இதில் இருக்குங்க. 480 ஏக்கர். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு வந்து குறையாமல் 2000 அடிக்கு மேல் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. 480 ஏக்கரும் 4 பக்கமும் உங்களுக்கு நல்ல வேலி அமைச்சு 4 பக்கமும் நல்லா வேலி போட்டு வச்சுருக்காங்க. இது இப்போ சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரே கையெழுத்து தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கம்பெனி நேமில் இருக்கனால 1 அல்லது 2 கையெழுத்து இருக்கும், வேற அதிகமாக இருக்காது. 4 வேலிருந்து உங்களுக்கு 3வது கிலோமீட்டர். இந்த ஃப்ரண்டேஜை வந்து நான் இப்போ உங்களுக்கு காணிக்கேன் பாருங்க. காரை வந்து வண்டியை மூவ் பண்ணி கொண்டு போகிறோம். ஃப்ரண்டேஜை பாருங்க, ஒரு 2000 அடிக்கு மேலாக இருக்குது, குறைவாக இருக்கிறது. பக்கத்தில் ஆங்காங்கே வீட்டு மனைகள் பிளாட்டு போட்டிருக்காங்க, வீடுகள் இருக்கிறது. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி குறையாம இருக்கும், குறைந்தது 40 அடி மண் ரோடு. பாருங்க, நேரே வந்து ஒரு பில்டிங் தெரியுது. இப்போ ரீசெண்டாக நான் அதில் போகும்போது, நைட்டு போகும்போது அதில் லைட்டெல்லாம் போட்டிருக்கு. அப்போ உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து அதுக்கு முன்பாக நான் எடுத்தது, இந்த மழைக்கு முன்பாக. அதாவது நேரே தெரியுது பாருங்க ஒரு வீடு. இந்த வீட்டிலலாம் இப்போ ஆட்கள் இருக்காங்க. அன்னைக்கு இந்த வீடு கட்டி கொண்டு இருந்த நேரமாக்கும் இப்போ வந்து ஆள் இருக்காங்கங்க. நல்ல ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஒரு இடம். இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். 4 பக்கம் வேலி கேட்டு போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ கேட்டு தாண்டி நான் திரும்பியும் நான் போயிட்டு இருக்கேன். லாஸ்ட் எண்டு வந்து எண்டையும் உங்களுக்கு காணிக்கிறேன். நல்ல ஃப்ரண்டேஜ். ஒரு சென்டோட விலை 18,000, ஒரு ஏக்கருடைய விலை 18 லட்சம் ரூபா கேட்காங்க. காரணம் வந்து உங்களுக்கு எப்போ வந்து ஒரு நிலம் வந்து வேலி போட்டு வச்சிருக்காங்களோ அதிலே எந்த லீகல் ப்ராப்ளமும் இருக்காது. இதுதான் லாஸ்ட் எண்டு, ஃப்ரண்டேஜ் இதோடி முடியுது. வேலி போட்டாலே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது நல்லா வேலி போட்டு வச்சிருக்கனால எந்த விதமான லீகல் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க. விலையை வந்து நம்ம பேசி வந்து நம்ம குறைக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸ்.